வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி அது யார் ஆரம்பித்தாலும் சரி, ஆரம்பத்தில் நிறைய பேர் சேருவாங்க. ஆமாம், புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டார் எங்கள் தலைவர் ஆச்சா போச்சான்னு எல்லாம் நிறைய பேர் சேருவாங்க. அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆரம்பமாகும், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெண்டு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தில். அப்புறம் சேர்ந்தவங்களாம் ரொம்ப வேகமாக விலகுவாங்க. அப்புறம் திரும்பவும் நிறைய பேர் சேர ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கட்சியின் ஒரு நிலைப்பாடு. இதையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உற்று கவனித்து அதை சரி செய்கின்றானோ அவன் தான் அந்த கட்சியினுடைய ஒரு தலைவன். எம்ஜிஆருக்கே இந்த பிரச்சனை ஏற்பட்டது. ஆமாம், ஆரம்பித்தாங்க. அப்போவே ஆரம்பத்தில் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகள். ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னாரு. அப்புறம் அங்கே உள்ளேயே ஒரு சலசலப்பு. ஊழலை ஒழிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம், இப்போ நாங்கள் எப்படி காசு சம்பாதிக்கிறது, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு படத்தில் பாடலாம், மற்றபடி வந்து நிஜ வாழ்க்கையில் வந்து நாங்கள் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு அங்கேயே ஒரு கேள்வி வந்த ஒரு சமயத்தில் எம்ஜிஆரே வந்து ஆஃப் ஆயிட்டார். ஏன்னா அவரை நம்பி அவருக்கு பின்னால் ஏகப்பட்ட பேர் வந்தாச்சு, பல கோடி பேர் வந்தாச்சு. அப்படிங்கிறப்ப அவங்களும் பொண்டாட்டி தாலியை வச்சு, மற்றபடி வீட்டை அடமானம் வச்சு, கட்சியை அங்கங்கே போஸ்டர் அடித்து அதெல்லாம் பண்ணக்கூடிய சமயத்தில் அங்கே உள்ள விஷயத்தில் தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு நிர்வாகியோ மற்றபடி ஒரு விஷயமா உள்ளவனோ என்ன பண்ணுவான், தன்னை வந்து பெரிதுபடுத்தி காட்டி பெருசு பெருசாக போஸ்டர் அடித்து, சோத்துக்கு வழி இருக்கா இல்லையா போஸ்டர் அடித்து ஒட்டி மிகப்பெரிய பிரபலமாக கா தன்னை காட்டிக்குவான். ஆமாம், அதுலேயும் அந்த மாதிரி இருந்துமே கூட பட் அந்த வகையில் திடீர்னு ஒரு பிரேக் மாதிரியோ மற்றபடி ஏதோ ஒரு தடை செய்யக்கூடிய அளவுக்கு மற்றபடி அவருக்கு மேலுள்ள நிர்வாகிகிட்டிருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்துச்சுன்னு வைங்களேன், டக்குன்னு ஒரு இவர் ஆஃப் ஆக்கணிக்கிற அளவு சூழல் வந்துச்சு வைங்களேன், டக்கு என்ன பண்ண முடியும், இவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படும். ஆமாம், தேவையற்ற என்னடா இத்தனை வருஷமாக இத்தனை லட்சமாக இவ்வளோ காசுலாம் செலவு பண்ணியிருக்கிறோம், என்ன நமக்கு எந்த ஒரு மரியாதை அந்த கட்சியில் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், பழையபடி எந்த கட்சிக்கு வந்தாரோ அந்த கட்சிக்கு திரும்பி போயிடுவார் இல்லையா, அரசியலை விட்டு விலகிடுவார். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நம்ம பல விதமான கட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து தவெகவிலும் இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து தலை தூக்க ஆரம்பித்து விட்டன அப்படிங்கிறது இன்னைக்கு பகிரங்கமான ஒரு தகவலாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது வந்து கோவையைச் சேர்ந்த கவுண்டம்பாளையம் வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு லேடி வந்து இன்னைக்கு பகிரங்கமாக இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பிரபலியமானவங்க, அது எல்லாருக்கும் தெரிந்த முகம்தான் அது வைஷ்ணவி.
அவங்க வந்து தவெகல வந்து ஒரு உறுப்பினராக சேர்ந்துருக்கிறாங்க, அவ்வளோதான். மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கூட கிடையாது. ஒரு மாவட்ட செயலாளரோ மற்றபடி வட்ட செயலாளரோ மற்றபடி குறிப்பிட்ட ஒரு இதுக்கு அணிக்கு ஒரு தலைவராகவோ எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு உறுப்பினராக சேர்ந்துருக்கிறாங்க. சேர்ந்ததுக்கு அவருக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை அப்படின்னு தன்னுடைய மன குமுறலை வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அதாவது இவர் வந்து இன்ஸ்டாகிராமில் நான் பப்ளிக் ஆகியிருக்கேன், நான் தவெகவில் சேர்ந்தேன், அதன் அடிப்படையில் இன்னும் நான் பப்ளிக்கை தேடினேன். தாவேக்காவிலையும் தன்னுடைய கட்சியை சம்பந்தப்பட்ட வகை ஏகப்பட்ட நான் நல்லபடியான பலவிதமான கருத்துக்களை தான் போட்டு வந்துட்டு இருக்கேன். அது வந்து தவெக இருக்கக்கூடிய அந்த கோயமுத்தூர் கவுண்டம்பாளையம் வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த நிர்வாகிகளுக்கு பிடிக்கவில்லை. அதனால வந்து என்னை வந்து ரொம்ப ஒதுக்கி ஒதுக்கி பார்க்குறாங்க, என்னை ஒதுக்கி வச்சு பலவிதமான மன உளைச்சலை ஏற்படுத்துகிறாங்க. இந்த ஒரு சமீபத்தில் கூட ஒரு கட்சி தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்தார். அவரை பார்க்கலான்னு மேடைக்கு ஏறுறேன், ஆனால் என்னை சந்திக்க விடாமல் ஏற விடாமல் நிறைய பேர் என்னை பிடித்து கீழே தள்ளி விட்டார்கள். என்ன இன்ஸ்டாகிராமில் வந்து நான் பப்ளிக்காக இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கல. கேட்டதுக்கு வந்து கட்சியை நீ ஆரம்பிச்சப்ப வந்தியே, இப்போ தானே வந்த, கட்சி ஆரம்பிச்சு என்ன ரெண்டு வருஷம் கூட ஆகல, ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, ரெண்டாவது வருஷம் போயிடுச்சுக்கு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிற சமயத்தில் ஒரு இருபது வருஷ கட்சியோ ஐம்பது வருஷ கட்சியோ இருந்தால் கூட சொல்லலாம். ஒரு ரெண்டு வருஷம் கூட முடியாத ஒரு நிலையில வந்து கட்சி ஆரம்பிச்சப்ப நீ வரல, இப்பதானே வந்த அப்படின்னா இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? கோயம்புத்தூர்ல உள்ள தவெக நிர்வாகிகள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து பெண்களை வந்து நீங்க புறக்கணிக்கக்கூடிய சமயத்துல கட்சியின் வளர்ச்சி கட்டாயமா பாதிப்படையும். அதனாலதான் வந்து எம்ஜிஆர் வந்து தாய்க்குலமே அப்படின்னாரு. எதுக்கு பெண்களை இழுக்க வேண்டும்? பெண்ணை இழுத்த ஆணை இழுத்து அப்படின்னு வச்சுக்கலாம், அவனோடு சேர்ந்து பெரும்பாலும் குடும்பமே வராது. பெண்ணையோடு இழுக்கக்கூடிய சமயத்தை பெண்ணோடு சேர்ந்து ஒரு குடும்பமே அஞ்சு ஓட்டு ஆறு ஓட்டு சேர்ந்து வரும். இதைத்தான் வந்து ராஜதந்திரமாக எம்ஜிஆர் வந்து பயன்படுத்தினார், தாய் குலமே அப்படின்னார். அப்புறம் பொதுவாக என் ரத்தத்தின் ரத்தங்களே அப்படிம்பார். அது கூட ஆணையும் பெண்ணையும் சேர்ந்து குறிக்கும். ஆனால் தாய் குலமே அப்படிங்கிற ஒரு பஞ்சான டைலாக் தான் வந்து அதிமுகவை வளர்த்த ஒரு வார்த்தை. இதை வந்து தவெகவில் உள்ள நிர்வாகிகள் கவனிக்கணும். அதே நேரத்தில் அந்த பெண் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து லட்சியமாக ஏகப்பட்ட விஷயம் இந்த கட்சிக்காக செஞ்சேன், அதே நேரத்தில் என் கை காசு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய அந்த வார்டுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணி ஏகப்பட்ட விஷயம் நான் பண்ணினேன், அது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கல. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நான் எப்படி இந்த க இதில் கட்சி நிலைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பூத் கமிட்டி மாநாடு நடந்தது, மற்ற செயற்குழு மாநாடு, மற்றபடி பொதுக்குழு மாநாடு நடந்துச்சு. அதெல்லாம் வந்து என்னை கூப்பிடவே இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு லிஸ்டே கொடுக்குறார். லிஸ்ட்டு கொடுப்பது பெரிதில்லை, கொடுப்பது பெண் என்பதை வந்து தவெக நிர்வாகிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை குறிப்பாக வந்து இந்த விஷயம் வந்து ஆமாம் நடிகர் விஜய்க்கு போனதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆமாம், அவர் தான் வந்து கட்சியினுடைய ஒரு தலைவர், தாவேக்காவினுடைய தலைவர் நடிகர் விஜய். ஏன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வந்து கட்சியின் வளர்ச்சி பாதிக்கும். ஆமாம், ஒரு பெண் இதான் இந்த மாதிரி வந்து பல பேர்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி போக போக என்ன ஆகும், கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு என்ன ஆகும், அப்பா அந்த கட்சிக்கு போகாதப்பா, போனால் வந்து பெண்களுக்கு வந்து மதிப்பே கிடையாது, அப்படியே போனாலுமே வந்து மற்றபடி சோ சோ பலவிதமான தவறான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. இப்படி ஏதாவது பொருளை கிளப்பி விட்டு இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூர் வட்டத்திலே தவெகவில் பெண்களே சேராத அளவுக்கு பல பெண்கள் ஒன்று சேர்ந்து அந்த கட்சியின் அந்த நிலைப்பாடவே வந்து குலைத்து விடுவார்கள். நாம் அது வந்து தவெக நிர்வாகிகளுக்கு தெரியும். அதே நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பொறுப்புல இல்லாமல் தொண்டர் அணியாக இருக்கிறார்களா, மற்றபடி உறுப்பினராக மட்டும் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தாலுமே கூட இவர் ஏன் வந்து அதையும் மீறி செயல்படுகிறாரா அப்படிங்கிற சந்தேகம் இதுல வருது. கவுண்டம்பாளையம் வைஷ்ணவி செயல்பட்டாலுமே கூட வளர்ந்து வரக்கூடிய கட்சி தானே. நம்ம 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 ஒன்றும் பெருசா இந்த கட்சி தவெக வந்து ஒரு ஐம்பது வருஷ கட்சி அறுபது வருஷ கட்சி கிடையாது, வளர்ந்து வரக்கூடிய கட்சி அவ்வளவுதான். இதுல ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அப்படிங்கிறப்ப எல்லாரும் வந்து வளர்ந்து கட்சியில் வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் தான், எல்லாரும் வளர்ந்து விட்டவர்கள்னா சொல்லவே முடியாது. அதனால வந்து இதன் அடிப்படையில வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் ஆமா நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சியை கூர்ந்து கவனித்து யார் யார் எந்தெந்த இடத்துல பெண்களை மட்டம் தட்டுகிறார்கள் அதை கூர்ந்து கவனித்து பார்க்கணும். இல்லாவிட்டால் வந்து கட்சியின் வளர்ச்சி பாதிக்கும். ஆமா, இது ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே வந்து பொதுவான ஒரு தாட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியில இருக்கணும் அப்படிங்கிற எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும். அதுல குறிப்பாக இன்னைக்கு வந்து பல பெண்கள் வந்து வியாபாரத்துல இறங்கிட்டாங்க. அது அடிப்படையில் வந்து கட்சியில நிறைய பேர் ஆர்வமா இறங்கிட்டு இருக்கிறாங்க. அது குறிப்பா விஜய்க்கு அப்படின்னு தனி ஒரு மாஸ் இருக்கு. அவர் அந்த மாதிரி சில நிர்வாகிகளுடைய ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கையின் வெளிப்பாடா கட்டாயமா வந்து தன்னுடைய கட்சியின் பெயரை கெடுத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமா இருக்கும் நடிகர் விஜய். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.